திட்டவட்டமாக சொல்கிறோம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியை வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது. என் பெயரை போடக்கூடாது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அவருடைய பெயரின் பின்னாலே என் பெயரை போடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறோம். ஆனால் இனிஷியல் அதை மட்டும் போட்டுக்கலாம். இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து நடைபாதை போவதாக ஓடுவது போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு டிஜிபிக்கிடம் நாங்கள் புகார் மனு கொடுத்திருக்கிறோம், நடவடிக்கை எடுப்பதற்கு. இதனால் நாட்டில், வட தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருப்பதால் காவல்துறை இதில் அதிக கவனம் எடுத்துக்கொண்டு அதற்கு தடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
முற்றிலுமாக உரிமை மீட்பு பயணத்தை தடை பண்ணணும்னு சொல்கிறீங்க ஐயா. ஒட்டுமொத்தமாக அந்த பயணத்தை தடை பண்ணணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
நீங்கள் சொல்லியிருக்கீங்க கட்சி கொடி, நிர்வாகிகள் சந்திப்பு எதுவுமே அதில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க அந்த மனுவில்.
ஆமாம்.
ஏற்கனவே பேர் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் தொடர்ந்து பேர் பெயர் பயன்படுத்தி பயன்படுத்தி தான் வராங்க.
அது அதுக்காக அதற்காக அதற்காக சட் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வருகிறோம்.
நீங்கள் அதுக்கு என்ன நடவடிக்கை? நாளை ஒருவேளை நீங்கள் உங்கள்
இது இன்னொரு இது, தமிழ்நாட்டில் நடக்காத ஒரு மோசமான ஒரு நிகழ்வு, யாரும் எந்த தலைவரும் இதுவரை எதிர்கொள்ளாத ஒரு மோசமான செயலை செய்திருக்கிறார்கள். அதாவது இந்த இங்கே நான் உட்கார்ந்திருக்கிற இடத்தை சுற்றி பங்கு வைத்திருக்கிறார்கள். அதாவது என்ன சொல்கிறது, ஒட்டு கேட்கும் கருவி, ஒட்டு கேட்கும் கருவி வைத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் கண்டுபிடித்து காவல்துறைக்கு காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறோம். அந்த கருவி இங்கிலாந்தில் வாங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இங்கிலாந்திலோ அல்லது பெங்களூரில் கூட கிடைக்குமா. பத்து நாளைக்கு ஒரு முறை அதை சார்ஜ் பண்ணணுமா, பத்து நாளைக்கு ஒரு முறை.
அது யார் வைத்தார்கள், எதற்காக வைத்தார்கள் என்பது இன்னும் பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
ஐயா, இப்போ இங்கே இருக்கிறவங்க மேலே ஏதாவது சந்தேகம் இருக்கா ஐயா? இப்போ உங்கள் வீட்டில் இங்கே இருக்கிறவங்க சார்ஜ் போடுறதுனா அவங்க உதவி இல்லாமல் போட முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், இங்கே இருக்கிற மேலே சந்தேகம், அது அங்கே இருக்கிற மேலேயும் ச சந்தேகம்தான். அதுதான் கா காவல்துறை கண்டுபிடிக்கணும்.
இல்லை, தனியார் துப்புரவு நிறுவனம் தங்களுக்கு ஒரு ஆய்வு அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அதில் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க யார் வச்சாங்கன்னு. ஐயா அதை தாராளமாக சொல்லலாமே, எதுக்கு நம்ம சைபர் கிரைமுக்காக வெயிட் பண்ணுவோம்?
இல்லை, அது சைபர் சைபர் கிரைம் அதிகாரியும் வந்தாங்க, அன்னைக்கு வந்தாங்க. அவங்களும் வந்து அவங்க அவங்க இருந்தாங்க, அங்கே போலீஸோடு அவங்களும் இருந்தாங்க. அவங்களும் அவங்களும் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. சைபர் கிரைம், போலீஸ் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்
ஆனால் எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும் யார் வச்சாங்க போனாங்கன்றதெல்லாம் தெரியும். இங்கே கொண்டாந்து வச்சிருந்தோம் வச்சாங்க, அது எதற்காக வச்சாங்கன்றதெல்லாம் கூட தெரியும். ஆனால் இந்த சூழலில் அந்த இன்வெஸ்டிகேஷன் பாதிக்கப்படும், அவங்க புலனாய்வு பாதிக்கப்படும் என்பதனால் இப்பொழுது நான் சொல்ல விரும்பவில்லை. அடுத்த வியாழக்கிழமை நிச்சயமாக அதில் முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை என் வாழ்நாளில் இல்லை மற்ற தலைவர்களுடைய வாழ்நாளில் இப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான செயல், மோசமான செயல், கொடூரமான செயல் நடந்திருக்க நடந்திருக்கக்கூடாது. ஆனால் நடந்து விட்டது.
ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தங்கள் தலைமையில் ஒரு அணியும் அன்புமணி தலைமையில் ஒரு அணியும் தேர்தலில் போட்டியிடும் அப்படின்னு கூறப்படுகிறது.
நான் தான் கட்சி நேரம் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ ஏதோ பூ இந்த கேள்வி கேட்டுருக்குறேங்க. கட்சியை நான் தான் தலைவரும், நான் தான் நிறுவனம், நான் தான். எல்லாம் இந்த கேள்வியெல்லாம் கேட்காத.
சார், சிஎம் வந்து முதல்வர் மருத்துவமனையில இருந்து அரசு பணியெல்லாம் பார்க்குறாரு சார். அதை பற்றி முதல்வர் முதல்வர் மருத்துவமனையில இருந்து அரசு பணியெல்லாம் பார்த்துன்னு இருக்காரு.
ஆ
அதை பற்றி
ஓய்வு எடுக்காம அரசு பணியை பார்த்துட்டு இருக்கு.
ஆமாம், ஒரு ஒரு வேளை நான் ஒன்று பாராட்டவும் வேண்டும், அதே நேரத்தில் அவருக்கு ஓய்வு எடுத்துக்கொள்ள, முழு ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லலாம்.
ஐயா, anbumani ramadoss வந்து நீங்கள் வந்து செயல் தலைவராக அறிவிச்சிருக்கீங்க. அவர் வந்து மக்கள் சந்திக்கிறதுக்காக நடைப்பயணம் போறாரு. அதை நீங்கள் வந்து கொடியை பயன்படுத்தக்கூடாது, அவர் நடமாட்டக்கூடாது.
என்கிட்ட என்கிட்ட அனுமதி வாங்கலையே, என்கிட்ட அனுமதி வாங்க செயல் தலைவர் தான் அவர், செயல் தலைவர் தான் போட்டிருக்கிறோம், நியமனம் பண்ணியிருக்கிறோம். பட் செயல் தலைவர் தான் என்கிட்ட அனுமதி வாங்கணும்ல. தலைவர் நிறுவனர்கிட்ட அனுமதி வாங்கணும். அனுமதி வாங்கி அதே மாதிரி காவல்துறை அனுமதி வாங்கி மூணு பேர்கிட்ட அனுமதி வாங்கணும். ஆனால் அது எதுவுமே செய்யாது.
அடுத்த கட்டமாக என்ன சட்டப்படி ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா ஐயா? சப்போஸ் நாளைக்கு உங்கள் உங்களை அறிவிப்பை மீறி அவங்க நடைப்பயணத்தை தொடர்ந்தாங்கன்னா கட்சி கொடியை பயன்படுத்துறதுல.
அது காவல்துறை பார்த்துக்கோ, அது காவல்துறை பார்த்துக்கோ.